முசிறியில் போதைப் பொருள் தடுப்பு விழிப்புணர்வு பேரணி. திருச்சி மாவட்டம் முசிறி அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளி வளாகத்தில் காவல்துறை, போக்குவரத்து மற்றும் கல்வித்துறை இணைந்து நடத்திய போதைப் பொருள் தடுப்பு விழிப்புணர்வு பேரணியை டிஎஸ்பி யாஸ்மின் தலைமை தாங்கி கொடியசைத்து தொடங்கி வைத்தார். போலீஸ் இன்ஸ்பெக்டர்கள் கதிரேசன், நந்தகோபால், பள்ளி தலைமை ஆசிரியர் பல்தசார் உள்ளிட்ட பலர் போதைப்பொருள் தடுப்பு குறித்து மாணவர்களிடம் பேசினர். அப்போது போதைப்பொருள் தடுப்பு விழிப்புணர்வு உறுதிமொழி ஏற்றனர். பின்னர் பள்ளி மாணவர்கள் நகரின் முக்கிய வீதிகள் வழியாக போதைப்பொருள் ஒழிப்பு பதாகைகள் ஏந்தியும் போதையினால் ஏற்படும் தீமைகள் குறித்து கோஷங்கள் எழுப்பியும் துண்டு பிரசுரங்களையும் பொதுமக்களிடம் வழங்கி பேரணியாக சென்றனர். முன்னதாக முசிறி கைகாட்டியில் துவங்கிய பேரணி புதிய பேருந்து நிலையத்தில் முடிவடைந்தது.